அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. இது ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும். முதல் விஷயம், ஜென்ரலான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். எனக்கு ஒரு தெரிஞ்சவங்களுடைய பையன் வந்து ஒரு 3 டேஸ் பேக் எனக்கு கூப்பிட்டுருந்தார். அங்கிள் மாதிரி ஜென்ரலாக பேசிட்டு, அங்கிள் உங்களுக்கு வந்து SEO plus வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் அதான் இன்ட்ரெஸ்ட் இருக்குமான்னு, உங்கள் வீடியோஸ்லாம் ப்ரொமோட் பண்ணி தரேன்ட்டு. ஆக்சுவலாக எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் அவங்க கூப்பிட்டதுனால சரி நீ அமுச்சு விடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். எத்தனை மணிக்குன்னு, 4 மணிக்கு சாயந்தரம் அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லி சொன்னேன். சாயந்தரம் ஒரு 4:30 மணி வாக்கில் ஒரு தம்பி கூப்பிட்டாப்புல. அவர் யாரை ரெஃபர் பண்ணாரோ அவர் கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு, சார் நான் சோ அண்ட் சோ, நீங்கள் சொக்குவா சார், இது மாதிரி இதெல்லாம் நான் பண்ணுறோம், எப்போ உங்களை வந்து மீட் பண்ணலான்னு. நான் சொன்னேன், நான் மார்க்கெட்டிங்லேருந்து தானே. அப்போ நான் கேட்டேன், தம்பி உங்களை 4 மணிக்கு வர சொன்னேன். சாரி சார், நான் ஒரு ஹெல்டப் ஆகிட்டேன் சார், 8 மணிக்கு வரவான்னேன். நான் 2 மாதம் வெளிநாடு போகிறேன், வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடு போகிறேன், 2 மாதம் கழித்து நம்ம மீட் பண்ணுவோம்ப்பான்னு சொல்லி ஃபோனை க்ளோஸ் பண்ணிட்டேன். அதாவது இளம் தலைமுறை அவங்ககிட்ட அந்த டைம் கீப் அப் பண்ணுன்ற ஒரு சென்ஸ் கிடையாது. அட்லீஸ்ட் வந்து எனக்கு ஏற்கனவே வேறு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அப்போ வந்து நான் உங்களை மீட் பண்ண முடியாது அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது வந்து நான் உங்களை இன்னொரு டைமில் மீட் பண்ணுறேன்னு மெசேஜ் போட்டிருந்தா it's okay. அவங்க வந்து மெசேஜ்லாம் போடல, டேரெக்டாக ஃபோன் பண்ணுறது. எப்போதுமே புதுசாக ஒரு ஆளுக்கு, அதுவும் வந்து நம்ம ஒரு கிளைண்ட்டாக ஆகிறவர், ஒரு மதிக்கத்தக்க இடத்துல இருக்கவர், யாராக இருந்தாலும், நான் என்ன சொல்ல, பொதுவாக யாராக இருந்தாலும் அது அந்த லெவலில் மெசேஜ் தான் போடணும். ஐயா நான் சோ அண்ட் சோ உங்களை கூப்பிடலாமா? அவங்க கூப்பிட வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா கூப்பிடக்கூடாது. ஐயா நான் அன்றைக்கி மெசேஜ் அனுப்பிச்சேன் திரும்ப, அதெல்லாம் ஒன்ஸ் அவங்க இல்லை I will call you back அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா they are not இன்ட்ரெஸ்ட்னு அர்த்தம். நீங்கள் சும்மா அவங்க போய் ப்ரெஷர் போடக்கூடாது. இப்போ இது போல் ஒரு பையனோட ஆட்டிடியூட் வந்து எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. இதில் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, கமிட்மெண்ட் இல்லை, ஆர்டர் பண்ணல, அதெல்லாம் ஓகே. ஆனால் நான் 8 மணிக்கு ஃப்ரீயாக இருப்பேன், நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா அப்படின்னா வளரவே இல்லை. அதுக்குள்ளே நம்மளுடைய டைம் அவங்க கில் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை இருக்காங்கன்னா இவங்க ஜெயிக்க முடியாது. ஸோ இது போல் யாராவது பிஸ்னஸ் ரிலேட்டடாக அவங்ககிட்ட யாராவது இது போல் டீல் பண்ணாங்கன்னா உங்களுக்கு முடியாது, நோ அப்படின்னு சொல்ல தெரிஞ்சிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு ஜென்ரலான விஷயம். இன்னைக்கு கூட ஒரு ஒரு எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஐஃபோனுக்காக ஒரு இடத்துல ஒருத்தவங்க வந்து அமெரிக்காவிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது ஒரு ஸ்க்ரீன் உடஞ்சிருந்தது. அதை வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக அவங்க அட்ரஸ் சொல்லியிருந்தாங்க, வாங்க போயிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணப்போ அவங்க எடுத்துட்டாங்க, நீங்கள் வந்துடுங்க இதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ரெண்டாவது ஃபோன் பண்ணப்போ அவங்க எடுக்கலை. ஆனால் அந்த பொண்ணோட பேர் தெரியும். அப்போ நான் வந்து சொன்னேன், அந்த இப்போ யார்கிட்ட கேட்குறதுன்னு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். உடனே சார் அந்த அயன்கார அம்மாவை கேளுங்க, தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நான் மறந்துட்டேன். நான் எப்போதுமே அயன் இந்த இஸ்திரி போடுறவங்க தான் நான் எப்போவுமே அட்ரஸ் கேட்பேன், கரெக்டாக சொல்லுவாங்க. அம்மா எனக்கு டவுட்டு, அந்த பொண்ணோட பேரை சொல்லி அந்த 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 மௌனிகா வீடு எது அப்படின்னு கேட்குறேன். உடனே அந்த வீடு தான் சார், அந்த ஹாஸ்டல் இருக்குல்ல அது கீழ் வீடு தான் அவங்க இருக்கிறது. அவங்க அமெரிக்காலேருந்து வந்துட்டாங்களா, இன்றைக்கி வந்துடுன்னு சொன்னாங்க சார், ஃபுல் டீட்டெயில் சொல்லிட்டாங்க. அப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அங்கே நம்பர்லாம் எதுவும் எழுதி வைக்கல, 26/83 ஃபஸ்ட் மெயின் ரோடு அதெல்லாம் எதுவும் இல்லை. அப்போ ஒரு குத்து மதிப்பாக போனேன், இருந்தாங்க, அது வேலை முடிஞ்சது. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், கூகுளெலாம் நம்பிட்டு இருக்காதீங்க. நாலு பேர்கிட்ட அட்ரஸ் கேட்டு போகக்கூடிய இடமாக இருந்தால் நீங்கள் தயவுசெய்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அயன் போடுறவங்களை, இஸ்திரி போடுறவங்களுக்கு அட்ரஸ் கேளுங்க, கரெக்டாக உங்களுக்கு தெளிவாக அட்ரஸ் கிடைக்கும். மூன்றாவது விஷயம், ஒரு அயோக்கியத்தனம், ஒரு பச்சை முள்ள மாதிரித்தனம், ஒரு புறம்போக்குத்தனம்னு சொல்லுவேன் நான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் பழனியெல்லாம் போகிறாங்க, ஒரு கணவன் மனைவி, ஒரு பெண் குழந்தை போயிட்டு தாராபுரத்தில் இறங்குறாங்க. இறங்கிட்டு அங்கேருந்து அவங்க எக்ஸல், டிவிஎஸ் எக்ஸலை வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த மனிதர் ஆண், அந்த மனிதருடைய அந்த ஆணுடைய மனைவி, அந்த பெண், அப்புறம் அவங்களுடைய ஒரு பெண் குழந்தை, 3 பேரும் வந்து டிவிஎஸ் எக்ஸலில் போகிறாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு 15 அடி பள்ளத்தில் விழுந்துடுறாங்க. அந்த ஆண் பெண், அதாவது குடும்ப தலைவனும் தலைவியும் ஆன் the spot out. அது இரவு நேரம், ஏறத்தாழ அது வந்து ஒரு 15லேருந்து 17 அடி பள்ளம் அது. அதனால் இவங்க கத்துறது, அந்த சின்ன பொண்ணு மட்டும் உயிர் தப்பிச்சிடுது. அதுக்கு பயங்கர அடி உடம்புல, அதால் எழுந்துச்சு நடக்க முடியல. உதவி உதவி உதவின்னு கத்துறா. யாருமே அந்த போகிற வண்டி வேகமாக போகுது வர இடத்துல இவங்களை யாருமே நோட்டீஸ் பண்ணுறதுக்கு வழி கிடையாது. அடுத்த நாள் காலையில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து வண்டியை நிறுத்திட்டு டூரிஸ்ட் ஒருத்தர் வந்து டாய்லெட் போகிறதுக்காக ஓரமாக ஒதுங்கியிருக்காரு. அப்போ தான் அந்த அலறல் சத்தம் கேட்டிருக்கு, முனகல் சத்தம் கேட்டிருக்கு. அப்புறம் அவரை கூப்பிட்டு அப்புறம் ஆம்புலன்ஸை ஏற்றி அந்த பொண்ணையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அந்த 2 பேரும் இறந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அவர் 8வது 9வது படிக்கிற பொண்ணு அது.
யோசிச்சு பாருங்கள், அந்த பொண்ணு ஒரு நாள் ஒரு இரவு முழுதும் இறந்த அவங்க அப்பா அம்மாவோட உட்காந்துருக்கிறதுக்கு, ரெண்டாவது வந்து அதுவே கிரிட்டிக்கலாக இருக்குது, அது உயிர் பிழைச்சி அதோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மனநிலை, அந்த குழந்தை நிலையை உயிர் தப்பிச்சிட்டா கூட ஒரு நாள் முழுக்க அது ஒரு ஒரு மென்டலாக எவ்வளோ அஃபெக்ட் ஆகிடும் அந்த குழந்தை. தமிழ்நாடு கவர்மெண்ட் 3 லட்சம் 3 லட்சம் இறந்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 6 லட்ச ரூபாய் ஒரு உயிரோட விலை. 3 லட்சம் ப்ளஸ் 3 லட்சம் 6 லட்சம், 2 உயிர் 6 லட்ச ரூபாய். என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். அந்த அந்த இது வந்து ஒரு 100 ரூபாய்க்கு செலவு பண்ணி இங்கே வந்து பள்ளம் இருக்கின்றது, நல்லா க்ளோ ஆகிற மாதிரி பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா இவங்க கேர்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. நம்பர் 2, ஒரு 100 ரூபாய் இல்லை 50 ரூபாய்க்கு ஒரு ரிப்பன் கட்டியிருந்தாங்கன்னா, ரெட்டில் ரிப்பன் கட்டியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு லைட்டு இவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி இருக்கும், வந்து மெயின் ரோட்டில் பாதி ரோடு பள்ளம், அங்கே எந்த பிடிமானமும் கிடையாது, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் ஓப்பனாக இருக்க பள்ளம், அங்கே எந்த ஷீட்டும் கிடையாது. அது ஒரு செலவு பண்ணியிருந்தால் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா இருக்கும். ஆனால் ஒரு 100 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாக்குள்ளே செலவாகிற விஷயத்தில் சிக்கனப்பட்டு சிக்கனத்தனத்துக்கு அவங்க வந்து பணத்தை மிச்சம் பிடிக்கணும்னு நினைத்து இன்றைக்கி ஒரு 2 உயிர் போயிடுச்சு, ஒரு பொண்ணு உடனே அனாதை ஆகிடுறா. சந்தோஷமாக எவ்வளோ சந்தோஷமாக போயிருப்பாங்க திருச்செந்தூருக்கும் பழனிக்கும். அடுத்த ஒரு கேள்வி, திராவிட கழகமாக என்ன வைப்பாங்கன்னா, அப்போது அந்த கும்பிட்ட சாமி காப்பாற்றலன்னு. அறிவு கெட்ட நாய்களா, இதுக்கு சாமிக்கு என்னடா வந்து சம்பந்தம்? அவங்க நல்லா இருக்கணும்னா அந்த சாமியை கும்பிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த சாமி ஒன்றும் பள்ளம் எடுக்கலையே, பள்ளம் எடுத்தது இந்த பண்ணாட அந்த கான்ட்ராக்டர் தானே. அவன்லாம் வந்து லஞ்சம் கொடுத்தானே வந்து அந்த வேலையை பார்க்குறான். அவனை யாரும் வந்து நீ வந்து பண்ணு வந்து கெஞ்சி காலில் வந்து கேட்கல எந்த ஐஏஎஸ் ஆலும். இதுக்கு வந்து ஐஏஎஸ்லேயும் கமிஷன் வாங்கியிருப்பாங்கள்ல, இதுக்கு ஒரு மினிஸ்டர் இருப்பார்ல, இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா? இந்த குடும்பம் விளங்குமா? இப்போ அந்த பொண்ணுக்கு யார் பதில் சொல்லுவா? சிஎம். இப்போ இதே வந்து அந்த மினிஸ்டரோடைய பையன் இது மாதிரி செத்து போயிருந்தான்னா ஒரு 4 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பூனில் கட்டிட்டாங்க நீட் எக்ஸாமில் கர்நாடகாவில் 2 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல மினிஸ்டரோட பையன் இறந்து போயிருந்தான், இல்லை பேரன் பேத்தி இறந்து போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி அந்த ஜோனில் இருக்கவங்க எல்லாத்தையும் ஒரு 10 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஆர்ஐ வந்து you name அந்த இங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் இருந்து எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. இது கூட பார்க்கலையான்னு அவங்களுக்கு அது வேலை கூட இருக்காது. இது அது பிடபிள்யூ ஜாப், அது இந்த ஐஏஎஸ் ஜாப் அது. ஆனால் எல்லாரையும் மாற்றிருப்பாங்க, என்கொயரி போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு கோவம் வரும்போதெல்லாம் அவங்கள வச்சு செய்வாங்க. ஆனால் செத்து போனது எவனோ ஒரு குப்பனோ சுப்பனோ, எவ்வளோ ஒருத்தி வந்து குமாரியோ ராஜகுமாரியோ ராசாத்தியோ எவ்வளோ ஒருத்தி செத்து போயிட்டா. ஏதோ ஒரு பொண்ணு ரம்யாவோ திவ்யாவோ அனாதையாட்டா. அது வந்து ஒரு மினிஸ்டரோட வீடாக இருந்ததுன்னா நாய் செத்துருந்தா கூட 4 பேர் இன்றைக்கி வந்து அது காவு வாங்கியிருக்கோம் அந்த செத்து போன இடத்துக்கு, செத்து போன நிலைமையை, செத்து போன அந்த சம்பவத்துக்காக. 4 பேர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருப்பான், 2 பேர் சஸ்பெண்ட் ஆகிருப்பான், ஒருத்தன் டிஸ்மிஸ் ஆகிருப்பான். ஆனால் இது அனாதை, அந்த குழந்தை அனாதையாக இருக்குல்ல. ஏன்னா இது தமிழனோட தலையெழுத்து. இது போல் வந்து தருதலைகள்லாம் வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்கிறது.
இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லாம் வந்து எந்த சூழ்நிலையுமே, நான் திரும்பவும் சொல்கிறேன், அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், நாளைக்கு பிஜேபி வந்தாலும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த பிஜேபியில் இருக்கவங்களாம் வந்து இப்போ காங்கிரஸ் இருக்கணும், பிஜேபி, திமுக, அண்ணா திமுக இருக்கணும். இவங்களாம் சந்திரமண்டலத்துலேருந்து வந்துடல. இவன் வந்து திமுக இருக்கணும், ஒன்று மாமனாக இருப்பான், மச்சானாக இருப்பான். இப்போ அண்ணாமலை இருக்கார், பிஜேபியில் இருக்காருன்னா அவர் கொங்கு வேளாளர் கவுண்டர்னா அவர் அங்கே இருக்கக்கூடிய ஜோதிமணி எம்பி, காங்கிரஸ் எம்பி, விஜயபாஸ்கர் ஏடிஎம்கேவுடைய அமைச்சராக இருந்தவர், செந்தில் பாலாஜி திமுகவோட அமைச்சராக இருந்தவர். இவங்க 4 பேருமே ஒரே கூட்டம், ஒரே வந்து ஒரு பாயிண்டில் ஒன்றா இருக்கக்கூடியவங்க. கூட்டம்னா அண்ணன் தம்பி பங்காளிகள், அக்கா தங்கைகள், அண்ணன் தங்க, எல்லாம் தம்பி அக்கா, அது போல். இதில் 3 பேர் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க. வெண்டுவம் கூட்டம்னு அந்த கூட்டத்தோட பேர். அப்போ இப்போ இவங்க எல்லாருமே ஒரே இடம் போது கட்சிகள் வேறு வேறு இருக்கும்போது குணாதிசயங்கள் மாறிடுமா? எல்லாம் நேர்மைன்ற ஒரு விஷயம் உடனே வந்துடுமா? அதெல்லாம் வராது. அப்போ நாம் வந்து சூதானமாக இருந்துக்கணும், நாம் பத்திரமா இருந்துக்கணும். வாகனங்கள் ஓட்டும்போது நம்ம கவனமாக இருக்கணும். மேபி இவங்க வந்து ஸ்பீடாக போயிருக்கலாம், அவர் எப்படி என்ன ஸ்டேட்டில் அவர் வந்து வண்டி ஓட்டினான்னு தெரியாது. ஆனால் இழப்பு வந்து அந்த குடும்பத்துக்கு அப்படின்னும் போது இந்த இதுக்கு வந்து அண்டர்லைன் மெசேஜ் வந்து அஜாக்கிரதை ஆஃப் the government staff. இந்த இன்ஜினியர்லாம் உப்பு போட்டு தானே தின்றானுங்க. அந்த ஏஇ, டிஇ, இ ஸ்கொயரு, எஸ்சி, அப்புறம் சீஃப் இன்ஜினியர்லாம் இருப்பான்ல, அந்த குடும்பம்லாம் விளங்குமா? இதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஜோனில் இருக்கக்கூடியவங்க இது வந்து நான் வந்து ஒரு சீரியஸ் இன்ஸ்பெக்ஷன் எடுத்து நான் இப்படி தான் இருக்கணும், இப்படி இல்லைன்னா நான் ஃபைன் போடுவேன், 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா போடுவேன், உன்னை பிளாக் லிஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னோன்னா யாராவது அந்த தப்பை பண்ணுவாங்களா? இப்போ ஒழுங்காக வந்து ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களே, அறகுறையாக எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு நல்லா இருந்த ரோட்டில் ஒரு பள்ளத்தை போட்டு வச்சுட்டு அதில் ஒரு குடும்பம் இன்றைக்கி வந்து காணாமல் போச்சு அப்படின்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க மெஷினரி, கவர்மெண்ட் மெஷினரி மற்றும் அந்த கான்ட்ராக்டர் தான். இது ஏதோ பிடபிள்யூடிக்கு மட்டும் கிடையாது, இது எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. மக்கள் வந்து நம்மை நாம் தான் காப்பாற்றணும். இது அரசாங்கத்தை குறை சொல்கிறது எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து சுயநலவாதிகள், எல்லா அம்மாவும் பணம் சம்பாதிக்கணும் தான் பார்க்குறான். So we should be double careful. அதுக்கு அடுத்தது வந்து நாலாவது விஷயம் வந்து நேற்று எனக்கு நான் ஒரு 4 நாளாக கண்டினியூஸாக பேக் டு பேக் டாக்டர்ஸ் ஃபுல்லாக பார்த்துருவோம், ஒரு கை பார்த்துருவோன்னு. எனக்கு 96 எண்டோக்ரின், அதாவது தைராய்டு ஆப்ரேஷனுக்காக நான் பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இருந்தபோது அந்த ஆப்ரேஷன் பண்ணது வந்து பிரபல எண்டோக்ரைன் சர்ஜன், இந்தியாவிலே, ஏஷியாலே, ஏன் உலகத்திலே டாப் ஒரு சர்ஜன். அவர் பேர் மகராஜன் சந்திரசேகர், எம் சந்திரசேகர் அவர்கள். அவர் நேற்று பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது இந்த ஒரு ருட்டீன் செக்கப்புக்கு. அப்போ வந்து எனக்கு வந்து அயோடின் அப்டேக் ஸ்கேன் அப்படின்னு ஒன்று எழுதி கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட லேபில் தான் இருக்குது. அவர் ரொம்ப கோவம் வந்துருச்சு, இது யார் எழுதி கொடுத்தா, அவனை முட்டாளாகவன், அயோடின் அப்டேக் ஸ்கேனுக்கும் வந்து உங்களுக்கும் என்ன சம்மந்தம், உங்களுக்கு நான் இந்த ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து அதோட ரூல்ட் அவுட்டு, உங்களுக்கு வந்து எந்த இஷ்யூமே கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. 2 கிளாண்ட் உங்களுக்கு கிடையாது 96லேருந்து. அது வந்து எதாவது பாதி இருந்தால் தான் இந்த அயோடின் அப்டேக் ஸ்கேனுக்கே வேலை. இது கூட தெரியாமல் ஒரு டாக்டராக இருக்காங்களான்னு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. அப்போ அவர் சொல்லிட்டு இருந்தார். அப்போ ரொம்ப நேரம் பேச எங்கள் ஒரு வகையில் ஒரு உறவினர்னால அவர் பேசிட்டு இருந்தார். நான் வந்து ஒரு பிரியான ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களை அவங்க ரெஃபர் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு உடம்பு நீங்கள் வந்து பார்க்குற அந்த ஒரு வாஸ்துன்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது, அம்மா உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும், இது வந்து ரொம்ப சீரியஸான இஷ்யூ இருக்கான்னு கேட்டால் ஆமாம் இருக்குன்னாங்க. நீங்கள் யாரை பார்க்குறீங்க? ஏதோ ஒரு டாக்டர் சொன்னாங்க. அம்மா தயவுசெய்து தைராய்டெலாம் உயிரோட விளையாடுற விஷயம். ஒரு பெண்களுக்கு வந்து பெண்கள் சூசைட் பண்ணுறாங்க, ஆண்கள் சூசைட் பண்ணுறாங்கன்னா அதில் ஆராய்ச்சிப்படி வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கவங்க தான் வந்து அந்த சூசைடை நோக்கி போகிறாங்க. அதனால் தயவு செய்து பணம் செலவாகுது, இங்கேருந்து நாங்கள் பொண்ணுலாம் பார்க்காம அப்போலோ தேனாம்பேட் போங்க, அங்கே சி பிளாக்ல மகராஜன் சந்திரசேகர் டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்க, மண்டே வெட்னஸ்டே ஃப்ரைடே இருப்பார். அவர் எனக்கு ரிலேட்டிவ் தான். ஆனால் அவருக்கு நான் கேஸ் ரெஃபர் பண்ணி எனக்கு ஒன்றும் பணம் வரப்பில்லை, அது வாங்க நிலைமையில் நானும் இல்லை. அவரில் ஒரு அவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு நேர்மையான ஜஸ்டிஸ் அவர். ரெண்டாவது ஆர் வெங்கட்ராமன் முன்னாள் ஜனாதிபதியோட ரூம்மேட் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு டாப் லெவல் பீப்புளாக இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க நேர்மையோட உச்சக்கட்டம், என்னை நம்பி நீங்கள் போங்கன்னு. நேற்று அந்த கேஸை பற்றி அந்த டாக்டர் சொல்கிறாரு, சொக்கலிங்கம் எப்படிப்பா அப்படிலாம் கண்டுபிடிக்கிற, நீ சொல்லி ஒரு 1000 2000 பேர் வந்திருப்பாங்கப்பா, எப்படி இவனுக்கு தைராய்டு பழம் வந்து செக் பண்ணால் இருக்குது, ஏதோ ஒரு நான் மருந்து கொடுக்குறேன் ஓகே. ஆனால் இந்த அம்மாவுக்கு கேன்சர் அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு, கழுத்துக்குள்ளே பரவ ஆரம்பிச்சிச்சு. அந்த நோட்ஸ்லாம் வந்து நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். 18 நாடுல்ஸ் ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் சொன்னார். ஒரு டெக்னிக்கலாக பேசுகிறேன், ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். அந்த அம்மா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருப்பாங்கப்பா, நல்ல வேலைப்பா நீ போய் பார்த்து ஏதோ அந்த அம்மா உயிர் தப்பிச்சிருக்கு, அது அவங்க கும்பிட்ட பெருமாள் புண்ணியம் தான் சொல்லி சொன்னார். எனக்கு உண்மையில மகிழ்ச்சியாக இருந்தது. எவ்வளோ இடங்கள் எனக்கு வந்து நான் வாசித்து பார்த்து நான் ஒரு 10 இடங்கள் வந்து எனக்கு நல்லது நடக்காமல் இருக்கலாம், ஒரு 100 பேர் வந்து சொக்கலிங்கம் சொல்லி ஒன்றும் நடக்காமல் இருக்கலாம், மேபி இருக்கலாம். எனக்கு அது ஏன் காரணமாக அவங்க காரணமானதெல்லாம் டிபேட்டபிள். ஆனால் ஒரு டாக்டர் வந்து சொல்கிற சொக்கலிங்கம் முன்னால் அந்த பெண்ணோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா 2 குழந்தைகள், அவங்க கணவர் ரொம்ப அருமையான ஆள். அது வந்து என்ன பியூட்டினா அவங்க பெருமாளை நேசிக்கிறவங்க, ஆண்டாள் தான் அவங்களுக்கு எல்லாமே. ஆண்டாளுடைய தூதனாக தான் நான் போகிறேன், ஆண்டாள் சொக்கலிங்கம்ன்றனால தான் என்னை கூப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தா இந்த ப்ராப்ளம் காட் சால்வ்டு. அப்போ எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம எவ்வளோ நெகட்டிவான கர்மாக்களை நம்ம அட்ராக்ட் பண்ணியிருந்தாலும் இந்த அம்மாவோட உயிர் காப்பாற்றப்பட்டு 2 சின்ன பிள்ளைகளுக்கு அம்மா இல்லாமல் போயிருக்கக்கூடிய சூழ்நிலை நான் அதுக்கு ஒரு பெரிய பங்கு ஆற்றுனேன் அப்படின்றது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி அவங்களோட ஹாப்பி லைஃப்க்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி ஆண்டாள் தயாருக்கு. அண்டு ஐந்தாவது வந்து மருந்துகள் வாங்கும்போது 20%, 50%, 70%, 80% டிஸ்கவுண்ட்ன்ற கடைகள்லாம் போய் தயவுசெய்து மருந்து வாங்காதீங்க. நேற்று என்னோடய டாக்டர் சொன்னார், நிறைய போலி மருந்துகள் உலாவிட்டுருக்கு, நீங்கள் வாங்கினீங்கன்னா ரெப்யூட்டடான மருந்து கடைகளில் வாங்குங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு அதை இன்சிஸ்ட் பண்ண விரும்புகிறேன். அதிலே உபரி தகவல் என்ன, அயோடின் சால்ட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு அயோடின் டெஃபிஷியன்சிக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. அது வந்து நார்த் ஈஸ்ட் இருக்கவங்களுக்கு தான் அந்த அயோடின் டெஃபிஷியன்சிக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அண்டு ஏழாவது விஷயம் வந்து சேதம் நினைத்தால் பூதம் சிரிக்கும் அப்படின்னு ஒரு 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 விஷயம். ஆறாவது விஷயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ அடுத்தவனுக்கு கெடுதல் நினச்சினா உனக்கு கெடுதல் நடக்கும். அது எப்படி நடக்குன்னா, அதுக்கு அந்த கெடுதலை விளைவிக்கக்கூடியதுக்கு ஒரு ஒரு ஹெட் இருப்பாங்கன்னா அது ஒன்றை பார்த்து சிரிக்கும் அப்படின்றது அதோட உள்ள அர்த்தம். ஆகவே தயவுசெய்து யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. உங்களுக்கு வேண்டிய நடக்க வேண்டிய நல்லது நடக்கும், நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும். நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும். நீங்கள் யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க, யார்கிட்டையும் போய் புலம்பாதீங்க, யார்கிட்டையும் வந்து உங்களை கொட்டிகிட்டு இருக்காதீங்க. இதுதான் அதுதான் சொல்லிட்டு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு தான் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. So be happy, be cheerful. இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணி போங்க. யாருக்கும் சேதம் கொடுக்காமல், சேதத்தை விளைவிக்காமல், அடுத்து உங்களுக்கு சேதாரம் உண்டு பண்ணாமல், நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க. மிக சிறப்பாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. அண்டு ஏழாவது விஷயம், காற்று நீரோடு சேரும்போது அது நீர் குமிழியாக மாறுகின்றது. காற்று நெருப்போடு சேரும்போது அது புகையாக மாறுகின்றது. காற்று ஆகாயத்துடன் சேரும்போது அது இடி மின்னலாக மாறுகின்றது. காற்று மண்ணோடு சேரும்போது அது புழுதியாக மாறுகின்றது. காற்று காற்றோடு சேரும்போது, காற்று காற்றோடு சேரும்போது அது புயலாக மாறுகின்றது. அப்போது காற்று இந்த பஞ்சபூதத்தில் எல்லா விஷயத்துடைய தன்மையும் அதோடு ஏய்ந்து மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது, வல்லமை கொண்டதாக இருக்கின்றது. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, காற்றாக இருக்கணும். நாம் நம்மளுடைய இயல்பையும் தொலைக்கக்கூடாது, எல்லாருக்கூடையும் மிங்கிள் ஆகணும். அட் the same time அதுக்கான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்ந்து செயல்படும் போது பயங்கர ஜெய்ஜாண்டிக் எஃபெக்ட் இருக்கும். அப்போ நீங்கள் காற்றாக இருக்கணுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அண்ட் எட்டாவது விஷயம் வந்து, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து, கரை இல்லாத கடற்கரை உண்டா அப்படின்னு நான் எப்போவுமே நினச்சிப்பேன். நான் கவலைகள்லாம் வரும்போது இந்த கவலைகள்லாம் தீருமா, இந்த பிரச்சனை எப்போது முடியும் அப்படிலாம் நினைக்கும்போது, அப்போ அந்த அந்த கடற்கரையை ஒட்டி நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆங்கில கதை தான், நான் படித்து விரும்பி படித்த கதை தான். நான் ஏற்கனவே 2 முறை சொல்லியிருக்கேன், எனக்கு 3வது முறை சொல்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஆறு அதுக்கு தெரியும், அது புறப்பட்டு அது எல்லா வேலைகளையும் பண்ணிவிட்டு கடைசியில் கடலில் போய் சங்கமிக்கணும். அதோடைய ஃபங்க்ஷனாலிட்டி அதுதான். இன்ஃபேக்ட் வைகை ஆறு தான் வந்து கடலில் கலக்காத ஒரே ஆறுன்னு நினச்சிருந்தேன். அப்புறம் அதையும் சொல்லிட்டாங்க, அந்த கண்மாயெல்லாம் நிரம்பி அது கடலுக்கு தான் போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கடலில் கலக்காத ஆறு கிடையாது தமிழ்நாட்டில். அப்போ அந்த ஆறு கடலில் கலக்க போகுதுன்றது வந்து சாதாரண செய்தி. அதே ஆறு கடலோட கலக்காமல் கடலோட கலக்கப் போகின்றது, கலந்து விட்டது. ஆனால் அது கடலோடு கலந்து போய் ஒன்றுமே இல்லாமல் போன ஆறாக இல்லை, அது கடலாக மாறுகின்றது என்கின்ற ஒரு பார்வை, விசாலமான பார்வை உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெறும் ஆறாக நீங்கள் கடலில் கலக்க போறீங்கன்ற மாதிரி நினைக்காமல், நான் ஆறாக பயணிக்கின்றேன், ஆறாக உருவாகினேன், ஆறாக பயணித்தேன், இப்போ ஆறாக என்னுடைய வாழ்க்கையை முடிக்கப் போகின்றேன் என்ற இடத்துல நான் ஆறாக முடிக்கல, ஆறு இப்போ கடலாக மாறப்போகின்றது என்ற உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக வேணும். அந்த ஆட்டிடியூட் தான் ஜெயிக்கிற ஆட்டிடியூடு. ஸோ அதை நாம் அனைவருமே வளர்த்து கொள்ள வேண்டும். அண்டு ஒரு வீடுன்னும் போது ரெண்டு விஷயங்கள் இப்போ ரொம்ப நமக்கு தேவையான விஷயங்கள். மலர்களில் வந்து கருநெய்தல் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு மலர். அதே போல் மலர்களில் பத்மம் வந்து அதை விட ரொம்ப விசேஷம். மலர்களில் தாமரை 100 இதழ், அது அதை விட ரொம்ப விசேஷம். மலர்கள் வந்து புண்டரிகம்னு சொல்லிட்டு 1000 இதழ் இருக்கும், அது அதை விட இதுக்கு முன்னாடி சொன்னதை விட விசேஷம் தாமரையை விட. சொர்ண புஷ்பம் வந்து அந்த 1000 இதழ் தாமரையை விட விசேஷம். ஆனால் இது எல்லாத்த விடையும் விசேஷம் எதுன்னு கேட்டால் துளசி. ஒரு துளசி ஒரு சொர்ண புஷ்பத்தை விட, ஒரு புண்டரிகத்தை விட, ஒரு தாமரையை விட, ஒரு பத்மத்தை விட, ஒரு கருணைதல் ஒரு மலரை விட மிக சிறந்தது. அப்படின்னும் போது ஒவ்வொருவரும் இது முஸ்லீம் கிறிஸ்டின் நான் இழுக்கல, ஏன்னா அவங்களுக்கு இஷ்டப்பட்டால் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய மத கருத்துக்களையும் அவங்க மேலே திணிக்கக்கூடாது. இந்துக்கள் அப்படின்னா எல்லார் வீட்லேயும் துளசி இருக்கணும், ஒரு துளசியாவது வச்சுங்க. முஸ்லீம் கிறிஸ்டின் ஓகே சொல்லுங்க, இது என்ன இருக்குது, அது செடி தானே, நானும் வச்சுக்கிறேன் அப்படின்னா தாராளமாக வச்சுங்க. கட்டாயம் எல்லோர் வீட்டிலும் நிச்சயமாக இருக்க வேண்டிய ஒரு ஒரு செடி அப்படின்னு சொன்னால் அது வந்து துளசி செடி என்பது எனக்கு தாழ்மையான கருத்து. துளசியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, நீங்கள் எந்த சூழ்நிலையுமே வந்து ஜாதி பார்க்காத, மதம் பார்க்காமல் பழகக்கூடிய ஒரு மனிதர்னா துளசி செடி வளர்க்கும்போது கிளி கத்துது, துளசி செடி வளர்க்கும்போது துளசி செடி உங்கள் வீட்டில் இருக்கும்போது அதோட டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு என்னென்னா எல்லாம் இன்றைக்கும் சாதிய கண்ணோட்டங்கள், சாதிய வன்மங்கள்லாம் இருக்குது. ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவன் அவன் கையில் வந்து கைப்பட்டு கால்பட்டு வந்த ஒரு நெல்லை நம்ம தின்றோம்.
அவனுக்கு ஒரு சர்வீஸ் விற்கும்போது அந்த பணத்தை நம்ம வாங்கிக்கிறோம், அதெல்லாம் இனிக்குது. ஆனால் அவன்கிட்ட பழக, அவனுக்கு ஒரு ஈக்குவலாக ஒரு சரிசமமாக நடத்துவதற்கான அறிவு நம்ம பாதி பேர்கிட்ட இல்லை, முக்கால்வாசி பேர்கிட்ட இல்லை, 90% மக்கள்கிட்ட இல்லை. அதை மாற்றி நான் ஒன்றும் பொண்ணை கொடுங்க மாப்பிள்ளை எடுங்கன்னு சொல்லலை. அவங்கவுங்க அவங்கள இப்போ செட்டியாரா அவங்க அவங்க வட்டத்துக்குள்ளே இருக்கட்டும், ஒரு ஐயங்காரா ஐயங்கார் வட்டத்துக்குள்ளே இருக்கட்டும், ஒரு முதலியாரா முதலியார் வட்டத்துக்குள்ளே இருக்கட்டும். ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னா, நாம் ஏன் வந்து சாதி பார்க்கணும், மதம் பார்க்கணும்? இப்போ கூட மதுரை ஆதீனம், நான் கூட அதுக்கு கண்டனம்லாம் தெரிவித்து ஒரு இது கொடுத்துருக்கேன். ஆனால் மதுரை ஆதீனம் பேச்சில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் ஆக்சுவலாக எனக்கு தெரியும், நான் ரோட்லேயே தான் நான் பயணிக்கிறவன், சாலையில் தான் தூங்குறேன், சாலையில் தான் நான் வந்து சுற்றிட்டு இருக்குவேன். உளுந்தூர்பேட்டிலேருந்து சென்னைக்கு போகணுன்னா அது பைபாஸ், அந்த பிரிட்ஜ் மேலே ஏறினா முடிஞ்சு போச்சு. இவங்க ரோடை விட்டுட்டாங்க, இவங்க கீழே வராங்க. அது வந்து சேலத்துலேருந்து உளுந்தூர்பேட்டை ஜங்ஷனுக்கு ஒரு வண்டி வந்து இவங்களுக்கு இடிச்சிடுது பின்னாடி. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும், இவங்க டிரைவர் மேலே தான் தப்பு, அந்த வண்டி ஸ்லோவாக தான் வருவான். ஆனால் அது எப்படி அவர் அரசியலாக்குறாருன்னா, 2 பேர் இருந்தாங்க, அவங்க குல்லா போட்டிருந்தாங்க, அவங்க தீவிரவாதியாக இருப்பாங்கன்னா, அதாவது தீவிரவாதிகள் இப்போ பகல்காம் தாக்குதல் நடத்துனாங்கன்னா அவங்க முஸ்லீம் தீவிரவாதிகள், அது எந்த டவுட்டும் கிடையாது. தீவிரவாதிகள் வந்து இப்போ நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படுறாங்க, காஷ்மீர்லேயோ கேரளாலேயோ அந்த பார்டர்ஸ்லேயோ பண்ணுறாங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்டிங்லி முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. அதுக்காக முஸ்லீம்கள் எல்லாமே தீவிரவாதிகள் அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஸோ மதுரை ஆதீனம் வந்து பேசின வந்து அந்த வீடியோ, அவரோட குற்றச்சாட்டு என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது வந்து மூளை இருக்கவன் எவனும் ஏற்றுக்க மாட்டான். அண்டு நிறைவாக இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் பேசணும்னா ஒரு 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 1 பேஜ் டாக்குமெண்ட் இருக்குது, அது நாளைக்கு பேசிக்கிறேன் நான். ஏன்னா வாஸ்துப்படி வந்து ஒரு, ஏன்னா இது நாளைக்கு ஒரு வாஸ்து சப்ஜெக்ட், வாஸ்து கேள்வி ஒன்று இருக்குது, அதனால தான் அந்த சப்ஜெக்டை நான் வந்து இன்றைக்கி பேசுகிறேன். வாஸ்துப்படி நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, ஸோ கால்டு பெஸ்ட் வாஸ்து வச்சு நீங்கள் கட்டிட்டீங்க. உங்கள் விதி வேலை செய்யுமா இல்லை மதி வேலை செய்யுமா? விதியை மதியால் வெல்ல முடியுமா? அதான் கேள்வி. இன்னும் சுருக்கமாக சொன்னால் விதியை மதியால் வெல்ல முடியுமா? அப்போ ஒரு குரு கிட்ட ஒரு சீடன் கேட்பான். உடனே குரு சொல்லுவார், சீடனே நல்லது, நீ ஒரு காலை தூக்கி நில்லுன்னு. அவன் நிற்பான். இந்த காலை இப்போ இறக்கு, இப்போ வலது காலை ஏற்றுனியா, இப்போ வலது காலை இறக்கு, இப்போ இடது காலை ஏற்று அப்படின்னுவார். இடது காலை தூக்கிட்டு ஒத்த காலை நிற்பான். அடுத்த குரு சொல்லுவார், ரெண்டு காலையும் தூக்கு ஒரே நேரத்தில் அப்படின்னுவார். என்ன குரு, எதையும் பிடிக்காம ஒரே நேரத்தில் ரெண்டு காலை எப்படி தூக்க முடியும்? அது சாத்தியமே இல்லையே. அது என்னால் முடியாது, உங்களால் முடியாது. என் கதையை நீ விடு, என்னால் முடியுமா முடியாதுன்ற விஷயம் இல்லை, உன்னால் முடியாதுன்னு சொல்லு. But at the same time இப்போ என்னென்னா, ஒரு காலை தான் நிற்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு காலில் பேலன்ஸ் பண்ணி ஒரு கால் நிற்க முடியுன்றது மதிய பகுத்தறிவு. ரெண்டு காலாலையுமே ரெண்டு காலையும் தூக்கிட்டு நிற்க முடியுமானா முடியாது. அப்போ அது வந்து விதி, விதியை மதியால் வெல்ல முடியாது. இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீங்கள் என்னதான் வாஸ்துபடி கட்டினாலும், என்னதான் ஜோசியப்படி வந்து நல்ல நேரங்கள் ஜோசியரே பக்கத்தில் வச்சு உலகத்தில் நம்பர் 1 ஜோசியர் எல்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணாலும், நியூமராலஜி படி பேர் வைத்தாலும், மோதிரங்கள் தகடுகள் தாயத்துக்கள்லாம் வச்சாலும், கையில் எப்போ பார்த்தாலும் கயிறு கட்டிட்டு சுற்றினாலும், நீங்கள் பண்ணது நல்லது என்றால் நல்லா இருப்பீங்க. நீங்கள் செய்தது தவறு என்றால் அதற்கான தண்டனையை நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். உப்பை தின்னவன் தண்ணி குடித்து தான் ஆக வேண்டும். நாளைக்கு இது தொடர்பான ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுறைக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.